ஓம் கிரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர சனி பியச்ச ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு 11வது ராசி சிரராசி கும்பராசி. இந்த ராசியின் நாயகன் சனீஸ்வர பகவான் இங்குதான் மூலத்திரிகோணத்துடன் ஆட்சி பலம் பெறுகிறார். பொதுவாகவே காலபுருஷனுக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய இந்த கும்பராசி கும்பலக்கணத்தை பிறந்தவர்கள் இப்பிறவியின் ராஜயோக பதவிகளையும் ராஜாங்க அரசியல் யோகத்தையும் பெரும் தனயோக அமைப்பை பெறுகின்றார்கள். இவர்களுக்கு தான் பெருந்தனத்தை தரக்கூடிய குரு பகவான் 2க்கும் 11க்கும் உரியவராகி ராஜயோகத்தை தர ஆயத்தமாக இருக்கின்றார். இந்த ராசிக்கு பெரும்பாலும் சதயம் நட்சத்திரமும் ராஜராஜ சோழன் வம்சம் உதித்த சதயம் நட்சத்திரமும் பூரட்டாதி குரு பகவான் குபேர பகவான் அவதாரம் செய்த பூரட்டாதி நட்சத்திரமும் அவிட்டம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்கின்றார்கள். பெரும்பாலும் இந்த நட்சத்திரங்களை அவதாரம் செய்த பெரும் தனபந்தரால் சாதுரிய யோகம் பெற்றவர்களாகவும் தன்னம்பிக்கை மிகுந்தவர்களாகவும் காரிய சாதனை பெறுபவர்களாகவும் உலகத்தை ஆளும் உத்தமர்களாகவும் என்றும் நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் உயர்ந்தவர்களாகவும் உத்தமர்களாகவும் இருக்கின்றார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது. எப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கை இந்த 2025 கடந்த 7 மாத காலமாக அனைத்து நவக்கிரகங்களும் இருந்தாலும் இவர்களுக்கு இன்னும் சனியின் தாக்கம் இருக்கத்தான் செய்கின்றது. அந்த வகையில் இந்த ராசிக்கு 2க்கும் 11 கூடிய பெரும் தனக்காரன் குருபகவான் 5 என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் அமைந்து கொண்டு லாபம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் வீட்டை பார்ப்பதா இவர்களுக்கு அதீதமான வழிகளில் பணவரவு பல வழிகளில் வந்து தான் இருக்கின்றன. அதனுடன் இன்னொரு சூப்பர் பவர் தொடர்பாக இந்த 13/7/2025 சுக்கிர பகவான் அந்த 2 11 கூட இருந்து 5 4 9 கூடிய காரத்தினான சுக்கிர பகவான் இணையும் போது திடீரென சிலருக்கு நாடாளும் பதவி யோகம் கிடைக்கும். திடீரென்று சிலருக்கு அரசியலை பிரபலராகும் அமைப்பும் கிடைக்கும். திடீரென்று சிலருக்கு வெளிநாட்டில் கூட முதலீடு சிலருக்கு பெருமணம் சிலருக்கு கிட்டும். பிரியமான சகோதர சகோதரர், நீங்கள் உலகத்தில் எந்த முறையில் அந்த கும்பராசியில் பிறந்தவர்கள் குபேர துல்லிய ராஜயோகத்தை பெற்றிடும் அமைப்பை இந்த காலகட்டங்களில் ஆகஸ்ட் 27க்குள் பெற போகிறாங்க. இதை யாரும் மறுத்த முடியாது. சிலருக்கு பெண்களால் நல்ல அனுகூலமும் ஆதாயமும் கிடைக்கும். சில நல்ல பெண் நண்பர்களால் இவருக்கு பெரும் தனவரமும் பெரும் பணபரமும் பெரும் பொருள்வரமும் கிடைச்சி நாடாளும் மன்னராய் பேர் புகழ் போற்றும் திண்ணராய் வர போகிறாங்க இந்த ஆகஸ்ட் 27க்குள். அந்த வகையில் இவர்கள் மகா யோக்கியவான்கள், பாக்கியவான்கள், மிகவும் தனயோகம் பெற்றவர்களே என்று நாம் கூறலாம். இதை யாரும் மாற்ற முடியாது. அந்த வகையில் இவர்கள் ராசிக்கு இந்த 4 9 சுகஸ்தானம் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 5இல் இருந்து கொண்டு அபூர்வமான தனயோகம் 11ஆம் விட்டை 9க்குரிய பணம் 11க்குரிய பார்க்கும்போது பல வழிகளில் பணம், கட்டு கட்டாய் பணம், திக்குமுக்காட்ட செய்யும் அளவுக்கு பணமும் பொருள் வரமும் தனபரமும் கிடைத்து இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய ராஜாவை வலம் வரப்போறாங்க இந்த கும்பராசி உய்த்த குபேர துல்லியவான்கள். இந்த குபேர துல்லியவான்களே, நீங்கள் அவசியம் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை வாழைப்பழம் இனிப்பு கொடுத்து அதனுடைய பிளஸிங் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. தினந்தோறும் நீங்கள் சுக்கிரகோரையில் வரும் அந்த கூரையில் லட்சுமி படத்திற்கு முன்பு அல்லது மகாலட்சுமி சிலைக்கு முன்பு ஓ மகாலட்சுமியே போற்றி என்று 108 முறை மல்லிகை பூக்களை அர்ச்சகம் பெய்து லட்சுமி தேவியின் அருளை பெற்றுக்கொள்ளுங்க. மேலும் அருகில் திருக்கஞ்சனூர் ஆலயம் சென்று சுக்கிர பகவானை பிளஸிங்கை பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்கு யோகம் விருத்தடையும். மேலும் நீங்கள் அருகிலுள்ள முடிந்தால் திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கநாதர் ஆலயம் சென்று ரங்கநாதருடைய திருப்பாத்தை பார்த்து வரும் பொழுது யோகம் பெருத்தடையும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய சாதனை யோகமும் தன்னம்பிக்கை யோகமும் தனவான்களை யோகமும் கிடைத்து மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் புத்த ரோஜாவாய் இவர்கள் வருவது நிதர்சனமான உண்மை. பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் எதை பற்றி சிந்திக்காமல் எதை பற்றி கவலைப்படாமல் இந்த காலகட்டங்களை நீங்கள் அவசியம் ஸ்ரீரங்கநாதர் வழிபாடை பண்ணுங்க. மேலும் நீங்கள் பெருமாள் வழிபாடையும் பண்ணுங்க. யோகம் பெருத்தடையும். இந்த காலகட்டங்களில் கணவனாய் இருப்பவர்கள், கும்பராசியில் உள்ள கணவனாய் இருப்பவர்கள் பெண்களுக்கு பொன்மணி தங்க ஆபரணம் என்று சொல்ல தங்கத்தை 1 கிராமாவது நீங்கள் உங்கள் மனைவிக்கு வாங்கி கொடுங்க. அந்த ஆபரணம் பல வழிகளில் இந்த 30 நாள்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சியில் இந்த ஆண்கள் பெண்களுக்கு 1 கிராமாக தங்கத்தில் வாங்கி கொடுக்கும் பொழுது யோகம் பல மடங்கு விருத்தியும். பெண்களாக இருப்பவர்கள் ஆண்களுக்கு ஒரு சின்ன மோதிரமாவது நீங்கள் பிரேஸ்லெட்டாக அணியும் போது அது பல வழிகளை பெறும். ஆக மொத்தத்தில் பொன்னாபரண யோகம், மண்ணாபரண யோகம், குபேர துல்லியராஜ்யம் கிடைத்து இந்த 30 நாட்களுக்கு மிகப்பெரிய ராஜாபாய் என்று புத்த ரோஜாபாய் இந்த கும்பராசியில் வந்து மிகப்பெரிய ராஜாபாய் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.